வீட்டில் ஏற்படும் சிரமங்கள் மற்றும் வறுமை நம் மனதில் மிகுந்த பதட்டத்தை ஏற்படுத்தும். இந்த சிரமங்களை போக்க சில பரிகாரங்களை செய்யுமாறு பெரியவர்கள் கூறுகிறார்கள். இந்த வழியில் சிவபெருமானுக்கு ஊமத்தங்காய் தீபம் ஏற்றுவது அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. ஊமத்தங்காய் காய்களின் வெளிப்புறத்தில் பெரிய இலைகள் மற்றும் முட்கள் உள்ளன. இந்த தாவரத்தின் வேர்கள், இலைகள், பூக்கள் மற்றும் விதைகள் அனைத்தும் மருத்துவ குணங்களை கொண்டுள்ளன. சித்தப்பிரமையையே நீக்கக்கூடிய இந்த ஊமத்தங்காய் வாத நோய்களை கட்டுப்படுத்துகிறது. இது நரம்புகளை பலப்படுத்துகிறது. இலைகள், காய்கள் மற்றும் விதைகளின் மருத்துவ குணங்கள். இந்த இலைகளை வெற்றிலை எண்ணெயில் தடவி அடுப்பில் வறுத்து உடலில் வலி மற்றும் ரணங்கள் உள்ள இடங்களில் கட்டலாம். வலி, வீக்கம், மூட்டு வலி மற்றும் மூட்டு வீக்கத்தையும் இந்த இலை மூலம் ஒத்தடம் செய்து குணப்படுத்தலாம். பிரசவத்தின் போதும் தாய்ப்பால் கொடுக்கும் போதும் கூட பெண்களுக்கு வழங்கப்படும் மயக்க மருந்துகளில் இந்த இலை ஒரு மூலப்பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. ஊமாதங்காய் ஆன்மீகத்திலும் சிறப்பு இடத்தை பிடித்துள்ளது. ஊமத்தங்காய் இலையால் சிவனை வழிபடுவது வீட்டில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்கும் என்று நம்பப்படுகிறது. உச்சியில் முட்கள் நிறைந்த இந்த ஊமத்தங்காய் தீபம் ஏற்றினால் உங்கள் வாழ்க்கையில் செழிப்பும் செல்வமும் பெருகும். நிதி பிரச்சினைகளிலிருந்து விடுபடும். கையில் பணமில்லாமல் தவிப்பவர்கள், கடன் மற்றும் பணப்பிரச்சினையில் சிக்கி தவிப்பவர்கள் இந்த தீபத்தை ஏற்றினால் மூன்று வாரங்களில் நல்ல மாற்றத்தை காணலாம். இந்த பழங்கள் உள்ளூர் மருந்து கடைகளில் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒரு ரூபாய் நாணயம், ஊமத்தங்காய் மற்றும் ஊமத்தங்காய் பூவை மஞ்சள் துணியில் வைத்து முடிச்சு கட்டி வீட்டின் வாசலில் தொங்கவிட வேண்டும். வீட்டில் விளக்கு ஏற்றி விளக்கை ஊதுவத்தி காண்பிக்கும்போது இந்த முடிச்சுக்கும் ஊதுவத்தி காட்ட வேண்டும். விநாயகருக்கு ஊமத்தங்கை பூக்கள். வீட்டில் விநாயகருக்கு ஒற்றைப்படை எண்ணிக்கையில் ஊமத்தம் பூக்களை அர்ப்பணிக்கலாம். மாதத்தின் மூன்றாவது திங்கட்கிழமை விநாயகருக்கு ஊமத்தம் இலைகளை அர்ப்பணித்து ஊமத்தம் பூக்களை அர்ப்பணித்து உங்கள் பிரச்சனைகள் தீரவும் விரைவில் நல்ல மாற்றத்தை காணவும் மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். சிவராத்திரி தினம் அன்று ஊமத்தங்காய் பரிகாரம் செய்யலாம். சிவராத்திரி அன்று நிஷித பூஜையின் போது மகாதேவரை நினைத்து சிவலிங்கத்தில் ஒரு ஊமத்தங்கையை அர்ப்பணிக்க வேண்டும். பின்னர் ஸ்ரீ சிவாய நமஸ்துபியம் மந்திரத்தை உச்சரித்து அரை மணி நேரம் வழிபட்ட பிறகு அந்த ஊமத்தங்காயை ஒரு துணியில் கட்டி உங்கள் வீட்டில் பாதுகாப்பாக வைக்கலாம். இது வீட்டில் உள்ள வறுமையை நீக்கி உங்கள் செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் அதிகரிக்கும். கண் திருஷ்டிக்கு விளக்கு. இதேபோல் இந்த ஊமத்தங்காய்களின் தண்டுகளை அகட்டி அதில் ஒரு சிறிய துளை செய்து உள்ளே உள்ள விதைகளை அகற்றவும்.
பின்னர் சிறிது வெள்ளை கடுகு போட்டு ஒரு சிறிய மண் விளக்கில் உமத்தங்காய்களை வைத்து அதில் இலுப்பை எண்ணெய் மட்டுமே ஊற்றி அதில் ஒரு பஞ்சு திரியை வைத்து பூஜை அறையில் விளக்கேற்றி சிவபெருமானை பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த விளக்கை தொடர்ந்து ஒன்பது ஞாயிற்றுக்கிழமைகள் ஏற்றி வைத்தால் அனைத்து கண்திருஷ்டி, வறுமை மற்றும் நிதி பற்றாக்குறை நீங்கும்.